ஐந்தாம் தமிழர் சங்கம் அப்படிங்கிற ஒரு சமூக வலைதள கணக்குல இருந்து ஸ்ரீ ராமபிரானை எரிக்கிறது போன்ற ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க.
அது ஐந்தாம் தமிழர் சங்கமா அல்லது ஐந்தாம் படை கூலிக்கார பயல்களா என்று தெரியவில்லை. தமிழக காவல்துறை அவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், இது முதல் முறை அல்ல ராமபிரானை இழிவுபடுத்துவது. 1970களிலிருந்து ஈவே ராமசாமி நாயக்கர் காலத்திலிருந்து எம்பெருமான் ராமபிரானை இழிவுபடுத்துவதையே தொடர்ந்து வழக்கமாக கொண்டுள்ளது இந்த திராவிட மாடல் கட்சியைச் சேர்ந்தவர்கள். அது அண்ணாதுரையாக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், அவர் மகன் ஸ்டாலினாக இருக்கட்டும், அல்லது அவருடைய பேரன் உதயநிதியாக இருக்கட்டும், தொடர்ந்து இந்து தெய்வங்களை, இந்து கடவுள்களை, இந்து இதிகாச புராணங்களை இழிவுபடுத்துவதையே தன் தொழிலாக கொண்டுள்ள இந்த அயோக்கிய கும்பலின் பாதுகாப்பில் தான் இதை போன்ற செயல்கள் நடக்கின்றது. கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாக கூட கரூரில் ராவண லீலா என்று கொண்டாடி ராமபிரானை கொளுத்தினார்கள். மீண்டும் இப்பொழுது செருப்பால் அடித்து ராமபிரான் படத்திற்கு தீ வைத்து கொளுத்தியுள்ளவர்கள் மீது தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் சட்டத்தை அவரவர்கள் கையில் எடுத்துக்கொண்டால் நாட்டில் அமைதி எப்படி நிலவும் என்பதுதான் நம்முடைய ஒரே கவலை. இந்த திராவிட மாடல் ஆட்சியானது இந்து மதத்தின் மீது உள்ள வெறுப்பின் காரணமாகத்தான் இதை போன்ற செயல்கள் நடைபெறுகின்றது என்று திமுகவின் மீது குற்றம் சாட்டுகின்றேன்.